நீங்கள் கிட்டத்தட்ட 35 வருஷமாக ஜோதிட துறையில் இருக்கு. அதை தாண்டி வாஸ்துக்குள்ள எப்படி வந்தீங்க நீங்கள்?
எப்படி ஒரு வலது கண்ணை வந்து நம்ம ஜோதிடம்னு பார்க்குறோமோ அதே மாதிரி இடது கண்ணை நம்ம வாஸ்துங்கிறது பார்க்கணும். அப்போ ஒருத்த மனிதன் ஜெயிக்கணும் அப்படின்னா
எந்த லக்கணக்காரர்கள் எந்த ராசிக்காரர்கள் தப்பான வாஸ்து இடத்துக்கு போவாங்க?
அப்போ இந்த கடகம், விருச்சகம், மீனம் இந்த ராசிக்காரங்க தான் இந்த வீடு கட்டக்கூடிய விஷயங்கள்ல தம் பேர்லையும் இடம் இருக்கணும், மனைவி பேர்லையும் ரெண்டு பேர்த்தையும் ஜாயிண்ட் சேர்த்து எழுதலாம். மனைவிக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து மனைவி பேர்ல எழுதக்கூடாது. எழுதுனாவே இவங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் ஒரு குறைபாடுகள் இருந்துகிட்டே இருக்கும். மேக்சிமம் இவங்களுக்கு தான். அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம்.
கன்னி, தனுஷு.
எப்பயுமே ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு இந்த இடத்துல நீங்கள் என்ன கேட்குறீங்க. இப்போவே இதே இடத்துல என்கிட்ட ஒரு பேப்பர் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, என்ன கரெக்டாக அதிகபட்சம் எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் டைம் வேணும். எதை எங்கே வைக்கணுமோ அக்யூரேட்டாக கொடுப்பேன். நீங்கள் தமிழ்நாட்டில் யார்கிட்ட வேணாலும் கொடுத்துக்குங்க. ஒரு ரிமார்க் சொல்லிட்டாங்கன்னா வீடு கட்டுறதுல முதல்ல நம்ம என்ன கவனம் செலுத்தணும் அப்படின்னா ஜாதகத்தில் அதே மாதிரி தான் வாழ்க்கைக்கு ஒரு வீட்டுக்கு டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். அப்போ டைரக்ஷன் என்ன? திசை காட்டும் கருவி. அப்போ உங்கள் ஃப்ளாட்டில் திசைமானை தூக்கி கொண்டு போய் வச்சு பார்க்கணும்.
நீங்கள் வாஸ்து பார்த்து ஜெயித்தவங்களோட கதைகள்லாம் இருக்கும் இல்லையா?
ஒரு செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் ஒரு கிளைண்ட். அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து இடம் பணங்காசு நிறைய இருக்குது, வீடு கட்டவே முடியல. முதல்ல அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா சுகமே சொல்லுவோம்.
நீங்கள் கிட்டத்தட்ட 35 வருஷமாக ஜோதிட துறையில் இருக்கீங்க. நிறைய ஜோதிடங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கட்டங்களே பல விஷயம் சொல்லும். அதை தாண்டி வாஸ்துக்குள்ள எப்படி வந்தீங்க நீங்கள்?
ஐயா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் வந்தாலும் நம்மக்கிட்ட முதல்ல ஜாதகம் பார்த்தாலுமே எல்லாருமே நமக்கு வந்து ஜோதிடங்கிறத விட ஃபஸ்ட்டு வாஸ்துல தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதிகமாக கொடுத்துருந்தோம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் நம்ம பழமொழியே சொல்லுது, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கிறோம். மனைவி மட்டும் கிடையாது, மனைவினாலும் சுக்கிரன் தான், மனைவினாலும் சுக்கிரன் தான். அப்போ இந்த மனைவிக்கும் வீடும் அமையிறதும் சம்சாரம் அமையிறதும் கண்டிப்பாக இறைவன் கொடுத்த வரம் தான். அப்போ நம்ம எல்லாருமே வந்து வர்றப்ப ரெண்டே கொஸ்டின் மார்க்கில் தான் கேள்வி வைக்கிறாங்க. எனக்கு வீடு அமையுமா அமையாதான், சம்சாரம் அமையுமா அமையாதான். எனக்கு வீடு அமைஞ்சிருச்சு, சம்சாரம் அமைய மாட்டேங்குது. எனக்கு சம்சாரமெல்லாம் நல்லா இருக்குது, என்கிட்ட பல லட்சம் பணம் இருக்குது, வீடு அமைய மாட்டேங்குது. இப்படி தான் இவங்களுடைய கேள்விகளாக இருக்குது. அப்போ ஜோதிடத்தையும் தாண்டி இன்னொரு விஷயம் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. அதாவது நவகிரகங்களுடைய அடிப்படையில் இயங்குவது மட்டும் ஜோதிடம், பஞ்சபூதங்களுடைய தத்துவப்படி இயங்குவது வாஸ்து. பஞ்சபூதங்கள் மூலம்தான் நவகிரகங்களே உருவாச்சு தவிர நவகிரகங்கள் மூலம் பஞ்சபூதங்கள் உருவாகலை. அப்போ இந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் தான் இந்த வாஸ்து இருக்குது.
இந்த பஞ்சபூதங்களின் அடிப்படையில் உருவானது நவகிரகம். அப்போ ஏன் ஒவ்வொருத்தரும் வீட்டு கட்டினப்புறம் என்னதான் வந்து பணம் காசு இருக்குது, இவங்க வீட்டை கட்டணும்னு ஏன் தோக்குறாங்க, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை, இதில் என்ன குறைபாடுகள் இருக்கும் அப்படின்னா, நம்ம அந்த காலச்சக்கரத்தில் அந்த கிரகங்களையும் அந்த வாஸ்துங்கிறதையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவங்க சில இடத்துல வந்து நல்லா பணம் காசு இருந்தாலும் தோற்று போகிறாங்க. அப்போ ஏன் தோற்று போகிறாங்க, எப்படி தோற்று போகிறாங்க, இந்த பஞ்சபூதங்கள் இந்த vastu சம்மந்தப்பட்டதில் எப்படி இயங்குது, என்ன ரிமார்க் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறப்ப வாஸ்துவும் கிட்டத்தட்ட ஒரு மனிதனுடைய இரண்டு கண்கள்ங்கிற மாதிரி ஜோதிடத்தில் எப்படி ஒரு வலது கண்ணை வந்து நம்ம ஜோதிடம்னு பார்க்குறோமோ அதே மாதிரி இடது கண்ணை நம்ம வாஸ்துங்கிறது பார்க்கணும். அப்போ ஒருத்த மனிதன் ஜெயிக்கணும் அப்படின்னா வாஸ்துங்கிற ஒரு கண்ணு நல்லா இருக்கணும், ஜோதிடங்கிற இன்னொரு கண்ணு நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு போனாலும் அது குருட்டு கண்ணு தான். அப்போ ரெண்டு கண்ணு இது பார்வை வெளிச்சம் ஃபுல்லாக இருக்கும், ஆனால் ஒத்த கண்ணு பார்வை வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஏறுமுகமான வாழ்க்கைனா முதல்ல மனைவிங்கிற சுக்கிரனும் வீடுங்கக்கூடிய சுக்கிரனும் ஜோதிடம் vastu இரண்டு கலந்து தான் நம்ம ஒருத்தருக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஜோதிடமாக இருக்கட்டும் வாஸ்தா இருந்துட்டாலும் இந்த ரெண்டையும் பண்ணி தான் நம்ம அவங்கள நிறைய பேர்த்த ஜெயிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா. இந்த vastu பார்க்குறப்ப சில விஷயங்களுக்கு கட்டத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். இந்த இல்லைன்னு உங்கள் அனுபவத்தில் கூட தெரிஞ்சிருக்கும். என்னென்னா, எந்த லக்கணக்காரர்கள் எந்த ராசிக்காரர்கள் தப்பான vastu இடத்துக்கு போவாங்க
ஐயா, முதல்ல இது சிம்பிளான கொஸ்டின் தான், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. காலச்சக்கரத்தை நம்ம ஒரு 4 கேட்டகரியாக பிரிக்கணும். இப்போ இந்த 1 5 9 அப்படிங்கிறது எல்லாமே மும்மூணாக பிரிக்கிறதுக்கு பேர் ஒரு திரிகோணம்னு பேர். 1 5 9 அப்படிங்கிறது ஒரு தர்ம திரிகோணம். 2 6 10ங்கிறது கர்ம திரிகோணம்.
தெரியும்.
3 7 11ங்கிறது காம திரிகோணம்.
காம திரிகோணம்,
4 8 12ங்கிறது தான் துன்ப திரிகோணம், அதாவது மோட்சம்னு அர்த்தம்.
மோட்ச திரிகோணம். ம் ம்
அப்போ துன்பம் முதல்ல மோட்சங்கிறதோட துன்பம். அப்போ காலச்சக்கரத்தில் 4வது ராசி, 8வது ராசி, 12வது ராசி. என்ன ராசி? கடக ராசி கடக லக்னம், விருச்சக ராசி விருச்சக லக்னம், மீன ராசி மீன லக்னம். நீங்கள் ராசி லக்னம் ரெண்டையுமே எடுத்துக்கணும். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர் அப்படின்னா ராசிங்கிறது உடல். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து உயிர் உடலும் ரெண்டும் ஒன்று தான். அப்போ இந்த கடகம் விருச்சகம் மீனம் இந்த ராசிக்காரங்க தான் மேக்சிமம் இந்த வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் நிறைய பாதிப்புகள் அடைகிறது இவங்க தான்.
இடம் வாங்கி போட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை வருமோ?
எல்லாமே இவங்களுக்கு இடம் அமையிறது ஒன்று, வீடு கட்டுறது அமையிறது ஒன்று, இது எல்லாமே பாதிப்பு கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ கடகராசி நம்ம எடுத்துக்கிறோம், கடக லக்னத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ கடக லக்னத்துக்கு நம்ம எப்பயுமே ஒரு கடகராசி கடக லக்னம் எடுத்துக்கிட்டோம்னா 4ஆம் இடத்தான் நம்ம வீடுங்கிறோம். அப்போ 4ஆம் இடம் யார்? சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிரன் காலச்சக்கரத்தில் எங்கே வந்து நீசமாகிறாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, இந்த சுக்கிரன் வந்து கரெக்டாக வந்து நீசமாகிறதே வந்து 3ஆம் இடத்துல தான் நீசமாகிறாரு. அதாவது கடகத்துக்கு 3ஆம் இடத்துல, அதாவது கன்னியில். அப்போ இவங்களுக்கு மேக்சிமம் 3ஆம் இடம்னு என்ன? டாக்குமெண்ட். அப்போ இந்த ராசிக்காரங்க டாக்குமெண்ட்டில் எங்கேயாச்சும் போய் சிக்கிக்கிறாங்க.
இல்லைன்னா ஒரு இடம் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடம் ஒழுங்காக இருக்குதான்னு பார்க்காம போய் அந்த இடத்த வாங்கிட்டு கடைசியில் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது.
இந்த டபுள் டாக்குமெண்ட் வரதெல்லாம் பெரும்பாலான பேர் கடகராசி தான் வருமா?
இதுதான் இதே கடகராசி கடக லக்கணம்.
ஓகே.
அப்போ இவங்க தான் என்ன பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைக்காக ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்காக இடத்த போய் அங்கே வாங்குறது. இல்லைன்னா இந்த இடத்த நான் போய் ஏற்றுக்கிறேங்க, இந்த இடத்த நான் வாங்கிக்கிறேன்னு கொண்டு முன்னாடி கொண்டே பணத்தை கொடுத்துறது, 4 லட்சம் 5 லட்சத்தை கொடுத்துறது. கடைசியில் வந்து இந்த இடம் வேணான்னு சொல்லி அந்த இடத்த ரீதியாக பிரச்சனை அனுபவிக்கிறது. இது எல்லாமே இந்த கடக லக்கணம் கடக லக்கணத்துக்காரங்களுக்கு தான் இந்த பாதிப்பு கொடுக்குது.
பெரும்பாலும் இந்த கடக லக்னத்துக்காரங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க கூட மாற்றி விட்டு மாற்றி விட்டு போயிட்டே இருக்காங்களே, அது ஏன்?
ஏன்னா கடகலக்கணத்துக்கு 4ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன், அவன் வந்து அந்த 4ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு போயிடுறான்.
ம்.
இப்போ 4ஆம் இடம்னா இடம் வாங்குறது, 3ஆம் இடம்னா இடம் விற்கிறது.
ம். ம். ம்.
எப்பயுமே ஒரு ராசி தன்னுடைய 12வது ராசிக்கு தோற்று போயிடும்.
ம்.
இப்போ ஒன்று நீங்கள் நிற்கிறீங்க,
ம்.
உங்களுக்கு பின்னாடி நீங்கள் 12ன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் நிற்கிறாங்க, ஒன்றுங்கிற ஒரு ஆள் நிற்கிறாப்புல.
ம். ம். ம்.
நீங்கள் என்ன தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களை கொல்லணும் அப்படின்னா பின்னாடி இருக்கிற ஒரு கத்தி எடுத்து குத்தலாம்ல, உங்களுக்கு தெரியாதல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுதான் ஒரு ராசி தன்னுடைய 12வது ராசிக்கிட்டு தோற்று போயிடும்.
ம்.
அப்போ 4வது ராசினா வாங்குறது, 3வது ராசினா விற்கிறது, கை விட்டு கை நழுவி போகிறது. அப்போ இந்த ராசிக்காரங்க எப்பயுமே ஒரு இடம் வாங்குறதுல எல்லாம் நீங்கள் வாங்குறத விட இந்த ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, வாங்கி வாங்கி விற்கிறது, இதை மாதிரி விஷயத்தை தான் நீங்கள் உங்களுக்கு மெயினாக எடுத்துக்கணும்.
கடகரா லக்கணத்துக்காரங்க.
கடகராசி கடக லக்கணத்துக்காரங்க இடம் வாங்கி வாங்கி விற்கிறதுக்கு யாராச்சும் ஒரு இடத்த வந்து கையெழுத்து போட்டு இந்த இடத்த இத்தனை நாள் வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன், யாருக்கு வேணுமாலும் கையெழுத்து போட்டு கொடுத்து விற்கிறதுக்கு சூப்பர்.
மீடியேட்டரா.
மீடியேட்டராக போகிறது. அதே மாதிரி பவர் வாங்குறாங்கல்ல, பவருக்கு சூப்பர், பவர் வாங்கி அவங்க அதுக்கு சூப்பர்.
ம். பவர் வாங்கி மீடியேட்டரா பண்ணி விடுறது.
ஆனால் உங்கள் பேரில் வந்து எழுதி வச்சிங்கன்னா அந்த சொத்து நிலைக்காது, அந்த சொத்துல வில்லங்க வந்துடும், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ விருச்சிகத்தை எடுத்துக்கோங்க, விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியாக இருக்கட்டும், 4ஆம் இடம்னாவே அது அதிபதி சனி தான்.
ம்.
அப்போ அந்த சனின்னு என்ன, முதல்ல வந்து சனினாவே முதல்ல கொஞ்சம் பழசுன்னு அர்த்தம்.
ம்.
எப்பயுமே இவங்க பழைய வீட்டை தான் வாங்கணும், இல்லைன்னா கட்டின வீட்டை தான் வாங்கணும், இல்லைன்னா நிலம் அப்படிங்கிறது இவங்க பேரில் வந்து வாங்கவே கூடாது.
நிலமே வாங்கக்கூடாது. ஆ ஆ ரைட்டு.
நிலம் இவங்க பேரில் வாங்கக்கூடாது, இவங்களை சார்ந்த அப்பா பேர்லையோ அம்மா பேர்லையோ இவங்க பேரில் வாங்கினா. இப்போ இவங்க பேரில் ஒரு இடம் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, இப்போ 4ஆம் இடத்த அதிபதி சனி எங்கே நீசமாகிறாரு? 7ஆம் இடத்துல நீசமாகிறாரு. அதே மாதிரி 12ஆம் இடத்துல உச்சம் பெறுறாரு. அப்போ 7ஆம் இடத்துல நீசும் போது என்ன, 7ஆம் இடம்னா யாரு? கூட்டாளி. இவங்க கூட்டு சேர்ந்து இடமே வாங்கக்கூடாது, கண்டிப்பாக கூட்டு சேர்ந்து வாங்கக்கூடாது.
விருச்சிக லக்னத்துக்காரங்க ராசிக்காரங்க.
கூட்டாளி ஏமாத்திடுவான். இல்லை கூட்டாளி வந்து ஒரு இடம் சொல்லியிருக்கிறான், மாப்பிள்ளை இங்கே ஒரு இடம் இருக்கிறான், மாப்பிள்ளை வர்றியா, இந்த இடத்து முடிஞ்ச மாப்பிள்ளை எனக்கு டைம் இல்லை, நான் பணத்தை உன் அக்கௌண்ட்டில் போட்டுடுறேன், நீ பார்த்து பேசி முடிச்சிடுறா மாப்பிள்ளை, ஏன்டா என்ன இதுக்கெல்லாம் கூப்பிட்ற, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. ஏன்னா இப்படி போனால் அவன் வந்து ஒரு சென்ட் 1.5 லட்ச ரூபாய்னா அவன் 3 லட்ச ரூபா உங்களுக்கு போட்டு வச்சிருப்பான்.
கடைசியில் அந்த டாக்குமெண்ட் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு அவனோட இன்வால்மெண்ட்லேயே தான் வச்சுருப்பான். அப்போ விருச்சிக ராசி விற்கிற விருச்சிக லக்கணத்துக்காரங்க நிலம் வாங்குறதுல, பூமி கட்ட வாங்குறதுல இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கட்டடம் கட்டுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்து அதிபதி யாருன்னா சனி. சனினாவே வேலையாட்கள், ஒழுங்கான வேலையால் அமையாது. கட்டட வேலை செய்கிற ஆசாரியாக இருக்கட்டும், மேஸ்திரியாக இருக்கட்டும், குழி தோன்ற நாய்க்கராக இருக்கட்டும், யாருமே இவங்களுக்கு வந்து சரியான ஆள் அமைய மாட்டாங்க. போராடிக்கிட்டே இருப்பாங்க. 6 மாதத்தை முடிகிற வேலை வரையும் 1.5 வருஷம் ஆகும், இழுன்னு இழுக்கும். அப்போ நம்ம அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்போ மீன ராசி எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, மீன லக்னத்தை எடுத்துக்கிறீங்க, அதுக்கு 4ஆம் இடமே புதன் தான். அப்போ மீன லக்னத்துக்கு வந்து 4ஆம் இடத்த அதிபதி ஒரு விதத்தில் நிலத்தை கொடுத்தாலும் வீட்டை கொடுத்தாலும் சுகத்தை கொடுத்தாலும் 7ஆம் இட பாதகத்தையும் கொடுப்பான்.
ம்.
பாதகம்னா என்ன, கெடுதல்னு அர்த்தம். அப்போ 4ஆம் இடத்த அதிபதியே 7ஆம் இடத்துக்கும் சொந்தக்காரனாக வரனால இவங்களும் அதே மாதிரி கூட்டு சேர்ந்து இடம் வாங்கக்கூடாது. மேக்சிமம் மனைவி பேரில் இவங்க எழுதாமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது.
மனைவி பேரில் எழுதக்கூடாதா?
மனைவி பேரில் எழுதலாம், 2 பேர்த்து பேர்லையும் டையை போட்டு எழுதலாம்.
ஆ ஆ.
4 7 கூடிய வந்து புதன், 2 பேர்த்துடைய டையை போடலாம். புதன் என்ன, இரட்டிப்புத்தன்மை. தம் பேர்லையும் இடம் இருக்கணும், மனைவி பேர்லையும் 2 பேர்த்தையும் ஜாயிண்ட் சேர்த்து எழுதலாம். மனைவிக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து மனைவி பேரில் எழுதக்கூடாது. எழுதுனாவே இவங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டக்கூடிய விஷயங்களில் ஒரு குறைபாடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். மேக்சிமம் இவங்களுக்கு தான் அந்த நிலம் வாங்கக்கூடிய விஷயத்தை, வீட்டை என்ன சொல்கிறாங்கல்ல, இந்த இடம் வாங்கினதுலேருந்து நான் ஏகப்பட்ட டைட்டு, ஏகப்பட்ட பிரச்சனை, புதுசு புதுசாக பிரச்சனை சந்திக்கிறேன் அப்படிங்கிறது பூரா இவங்களுக்கு தான். மேக்சிமம் இவங்களுக்கு தான் இந்த மீனராசி மீன லக்னத்துக்காரங்களுக்கு தான் மேக்சிமம் வந்து இந்த தென்கிழக்கு சார்ந்த மனை எல்லாமே அமையும். தென்கிழக்கு, அதாவது தெற்கையும் கிழக்கையும் அந்த கார்னர் பாயிண்ட் இருக்கிற மனையெல்லாம் இவங்களுக்கு தான் மேக்சிமம் அமையும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்க எல்லாமே கொஞ்சம் இந்த எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்தாலும் இவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஐயா, வாஸ்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். இப்போ உங்கள் ஸ்டைல் எப்படிங்க இருக்கும்?
அதில் ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம் அப்படின்னோம்னா, நான் தான் சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட, ஜோதிடங்கிறது ஒரு கண்ணு, வாஸ்துங்கிறது ஒரு கண்ணு.
ஆமாம், வாஸ்து கண். ஆமாம்.
சும்மா வெறும் வாஸ்தை மட்டும் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு ஜோதிடத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பண்ண முடியாது.
வெறும் ஜோதிடத்தை மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ம்
ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணணும். அப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை நல்லா உழைச்சி ஒரு குழந்தை மோசமாக போனாலும் அந்த பெத்த தாய் தகப்பனுக்கு வருத்தம் தான். அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்குறோம்னா முதல்ல என்ன தெரியணும், வீடு கட்டுற யோகம் அவனுக்கு இருக்குதாங்கிறது தெரியணும்.
ம். பார்க்கணும் பார்க்கணும். ம்.
வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குதா அப்படின்னா, வீடு கட்ட யோகம் எப்படி இருக்குன்னா, அவனுக்கு நடக்கக்கூடிய தசை 4 கூடையனோட திசை நடக்கணும், அல்லது 8 கூடையனோட திசை நடக்கணும், இல்லைன்னா 12 கூடிய திசை நடக்கணும், இல்லை 4ஆம் அதிபதி சாரம் பெற்ற திசை நடக்கணும், 8ஆம் அதிபதி சாரம் பெற்ற திசை நடக்கணும், இல்லை 12ஆம் அதிபதி சாரம் பெற்ற திசையோ புத்தியோ நடக்கணும். அப்படி இருந்தால் தான் முதல்ல வீடு கட்டுறதுக்கு நீங்கள் உள்ளே நுழையணும். இந்த 3 7 11 அதிபதி வீட்டோடைய அதிபதியோடைய கிரகத்தோடைய புத்தியிலையோ இல்லை 3 7 11 சாரம் பெற்ற நட்சத்திரத்தோடைய புத்தியிலையோ நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த 3 7 11 அப்படிங்கிறது எப்பயுமே இந்த 4வது ராசிக்கு எல்லாமே 8 12வது ராசியாக வரக்கூடியது. 4 8 12 வர்றது. அப்போ இந்த டைம் முதல்ல நம்ம வீடு கட்டுறதுக்கு முதல்ல கரெக்டாக இந்த நேரம் காலங்கட்டங்கள் அப்படிங்கிறத நான் முதல்ல பார்த்துக்குவேன். அதை பார்த்துக்கிட்டதுக்கப்புறம் தான் முதல்ல நீங்கள் வாஸ்து இந்த மாதம் போடலாம் அப்படின்னு நான் ஏற்பாடு பண்ணுவேன். எப்பயுமே வாஸ்து போடுறதுக்கு முன்னாடி நீ போடக்கூடிய vastu நல்ல கரெக்டான மாதத்தில் போடுறியான்னு நான் பார்ப்பேன். நான் பண்ணுறது அப்படி தான் பண்ணுவேங்க. இப்போ சரம்னா என்ன நம்ம சொல்லியிருக்கிறோம், சரராசி, சிரராசி, உபயராசி.
ம். உபயராசி. ம்.
சரம்னா என்ன? 1 4 7 10 சரம்.
ம்.
அதாவது மேசம், கடகம், துலாம், மகரம், இது சரம். அதாவது சிரராசிங்கிறது என்ன?
ரிஷபம்.
சரம்னா ஓடிக்கிட்டே இருக்கிறது, நிற்காம ஓடுறது.
ஆமாம்.
ஸ்திரம்னா என்ன? ஒரே இடத்துல சப்பானியாட உட்காந்துக்கிறது. ரிஷபம்னா என்ன? 2 5 8 11.
ம்.
அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம்.
ம்.
உபயங்கிறது 3 6 9 12.
ம்.
அதாவது வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம்.
கன்னி, தனுஷு. ம்.
எப்பயுமே ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்திரமாசத்தில் வீடு கட்டணும்.
ம்.
ஸ்திரம்னா என்ன சொல்கிறாங்க? ஒரே இடத்துல நிலையா. நம்ம வீடு நிலையாக இருக்கிறது கட்டுறோமா, இல்லை ஓடிட்டு இருக்கிறது கட்டுறோமா? ஒரு வேலை செய்கிறோம், டக்குன்னு ஸ்திரமாக டக்குன்னு வேலையை முடிக்கணுமா, இல்லை ஓடி ஓடி கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமா? அப்போ ஸ்திரமாசத்தில் நம்ம வீடு கட்டணும் முதல்ல.
ஓ, vastu ல மாசத்தையும் கணக்கு எடுத்துக்கிறீங்க நீங்கள்.
நம்ம அப்படி கணக்கெடுத்து தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓ, Okay okay.
இப்போ ஸ்திரமா மாதத்தையும் நம்ம கணக்கெடுக்கணும்.
வெறும் இடத்த மட்டும் இல்லை, நீங்கள் மாதம் இதெல்லாம் கணக்கெடுக்க.
இப்போ ஸ்திர மாதம்னா நான் சொல்லியிருக்கிறேன் 2 5 8 11.
ம்.
காலச்சக்கரத்தில் ரெண்டாவது மாதம் என்ன மாதம்?
ம்.
வைகாசி மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி.
ஆடி. ம்.
ஆவணி மாதம் சிம்மராசி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை என்ன மாதம்? விருச்சகம். அதுக்கடுத்து 11 மார்கழி, தை, மாசி மாதம். இந்த 4 மாதத்துக்கு நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். மற்ற மாதத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன், இதுகளுக்கு ரொம்ப அதிகமாக கொடுப்பேன். அப்போ இந்த மாதமெல்லாம் ஸ்திரம் மாதம். இந்த நேரத்தில் ஒரு வீட்டை கட்டணும்னா அந்த வீட்டோடைய ஓனர் என்ன நினைக்கிறான்னா நின்று தில்ல கரெக்டாக அந்த வேலையை முடிப்பான். இல்லைன்னா மற்ற மாதத்துல எல்லாம் பண்ண வச்சுக்க, இந்த சரராசி மாதத்தில், உபயராசி மாதத்துலேயும் ஓகே. இந்த 3 6 9 12ங்கிறமல்ல, அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி மாதம், அதை நம்ம எடுத்துக்க போகிறதில்ல. இருந்தாலும் சொல்கிறேன், அந்த உபயராசியில் இருக்கக்கூடிய மாதங்களை நம்ம மேக்சிமம் எடுத்துக்கலாம். சரராசி மாதங்களை கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சுக்கிறது நல்லது. ஸ்திரம்ங்கிறது நிலையாக நின்று ஜெயிக்கலாம், உபயங்கிறது அங்கேயும் இங்கேயும் எப்படி லைட்டாக போராடினாச்சும் நம்ம ஜெயிச்சுக்கலாம். அப்போ நம்ம மாதங்களையும் முதல்ல கணக்கெடுக்கணும். அப்படி கணக்கெடுத்தோம்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடையலாம். ரெண்டாவது ஃபஸ்ட்டு விஷயம். மூணாவது, முதல்ல உங்களுடைய ஜாதக ஒரு இடம் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க வாஸ்துப்படினா அந்த இடத்த நம்ம பார்க்கணும், கண்ணால் பார்க்கணும். நிறைய பேர் இப்போ நம்ம vastu அப்படின்னா கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு மேலே இதில் அனுபவம். நீங்கள் இந்த இடத்துல இல்லை, நம்மளை எந்த இடத்துல வேணுமாலும், அதாவது நம்ம வந்து இந்த நேரத்தில் ஸ்ட்ராங்காக பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா அனுபவம். அதாவது வந்து கட்டடம், vastu, ஜோதிடம், இந்த மாதிரி இதனுடைய ஃபுல் அனுபவத்தையும் கலந்துக்கிட்டோம். இப்போ உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு இந்த இடத்துல நீங்கள் என்ன கேட்குறீங்க. என் இடம் வந்து ஒரு 40க்கு 30ன்னு சொல்கிறீங்க, இல்லை 60க்கு 40ன்னு சொல்கிறீங்க. எனக்கு ஒரு ஹால் வேணும், கிச்சன் வேணும், பெட்ரூம் வேணும், ஒரு டைனிங் வேணும், இப்படி வேணும், இப்படி வேணும்னு உங்களோட ஐடியாவை என்கிட்ட கொடுக்குறீங்க. இப்போவே இதே இடத்துல என்கிட்ட ஒரு பேப்பர் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, எனக்கு தேவை பேப்பரு, ஒரு ஸ்கேலு, ஒரு ஒரு பென்சிலு, ஒரு ரப்பரு.
ஒரு பேப்பர், இது மட்டும் தான் ஒரு பேடு. இப்போ கொடுத்தீங்கன்னா என்ன கரெக்டாக அதிகபட்சம் எனக்கு ஒரு 3/4 மணி நேரம் டைம் வேணும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது வாஸ்துப்படி, மனையடி சாஸ்திரப்படி, குழி பொருத்தத்துப்படி, டைரக்ஷன் படி, எதை எதை எங்கே வைக்கணுமோ அக்யூரேட்டாக கொடுப்பேன். நீங்கள் தமிழ்நாட்டில் யாருக்கு வேணுமாலும் கொடுத்துக்குங்க. ஒரு ரிமார்க் சொல்லிட்டாங்கன்னா நம்ம இந்த சப்ஜெக்டை பற்றி பேசாம விட்டுறலாம். ஏன்னா வீடு கட்டுறதுல முதல்ல நம்ம என்ன கவனம் செலுத்தணும் அப்படின்னா, ஜாதகத்தில் இப்போ எல்லாருமே நினைக்கிறாங்க எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் நம்மளும் எந்த கிரகங்கள் நல்லா இருக்குதுன்னு பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு, பொதுவாக ஜாதகத்தில் ஒரு தலைவாசல்ங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு எப்படி கண்ணு முக்கியம், ஒரு மனிதனுக்கு கண் எப்படி முக்கியம், அதே மாதிரி வீட்டுக்கு திறக்கிறது தான் கண். இந்த நிலவுகால் தான் முக்கியம், மெயின் ராஜ நிலவும்போ. அப்போ அது வந்து உங்களுடைய கிரகங்கள் எந்த கிரகங்கள் வலிமையாக இருக்குதோ அதுக்கு தகுந்தாலும் அமைக்கணும். பொதுவாக தலைவாசல் வைக்கிறதுக்கு சந்திரன், புதன், குரு இந்த கிரகங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் இதே சந்திரன் வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாக வந்துடக்கூடாது, நீசமாக வந்துடக்கூடாது. நீங்கள் சந்திரனோட பகுதியில் வச்சிங்கன்னா கண் இல்லாத குருட மாதிரி தான், அந்த வீட்டில் ஜெயிக்க முடியாது. இப்போ குரு வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் நீசம் பெற்றாரு, இல்லை குரு வந்து பாதகத்தில் போயிடுறாரு, ரொம்ப மோசமாக போயிடுறாரு. அவங்க தான் வந்து நான் சொல்லுவாங்க, நான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி லட்சத்தில் புழங்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து சில்லறையில் புழங்கிட்டு இருக்கிறேன், நான் வீடு கட்டினதுக்கப்புறம் லாஸ் ஆகிட்டேன், பெரிய அளவுக்கு எனக்கு வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன்னா குரு உங்களுக்கு கெட்டு போயிருக்கு, நீங்கள் குருவோட பகுதியில் தலைவாசல் வச்சுருப்பீங்க. புதன் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் புதனுடைய பகுதிக்கு போகணும். அப்போ புதன் மோசமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க தான் சொல்லுவாங்க, வீட்டுக்கு லோன் வாங்குறதுக்கு புதன் கெட்டு போனவன் புதனோட பகுதியில் தலைவாசல் வச்சுட்டான்னா மொதல் வேலை அவன் லோன் போட்டு தான் வீட்டை வாங்குவான். வீடு கட்டி முடிச்சோன்னா தன்னுடைய கௌரவத்துக்காக புகழுக்காக என்ன பண்ணுவான், புதன்னா சுலப தவணை முறை, கிரெடிட் கார்டு வச்சு உரசுறது, இல்லை தவணை முறையில் பொருள் வாங்கிட்டு வந்து வீட்டில் சோபா, டிவி, ஃப்ரிட்ஜு பக்காவாக சொந்தக்காரன் முன்னாடி ஜம்முன்னு இருக்கணும்னு 3 மாதம் டியூ கட்டுவான், 4வது மாதம் ஒவ்வொரு கடன்காரனாக வருவான். ஏன்னா புதன் கெட்டு போயிருக்கும், அதே பகுதியில் நீ தலைவாசல் வச்சுருப்ப. இது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துக்கு முதல்ல வாஸ்து பார்க்கணும், இடத்த பார்க்கணுங்க.
ம்.
நீங்கள் போய் அந்த இடத்த பார்க்கணும். இடத்த பார்த்தா தான்
உங்களுக்கு ஒரு ஐடியா வரும்ல.
ஐடியா நம்மளுக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே இடத்த பார்க்கணும். இப்போ ஒரு படம் எடுக்கிறாங்க, இப்போ ஒரு நம்ம படம் எடுக்கிறப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த படத்தை இப்போ தயாரிப்பாளர் பணம் போடுற ஒரு ஆள் பணத்தை கொடுக்குறதோட சரி, டைரக்டர் தானே முக்கியம். இந்த படம் எடுக்கிற ஆள் யார், நல்ல டைரக்டரா, இவங்ககிட்ட பணத்தை கொடுத்தா பணத்தை நம்ம சம்பாரிச்சு கொடுப்பானான்னு தயாரிப்பாளர் தெரிஞ்சு தானே கொடுக்குறோம். அப்போ டைரக்ஷன் ரொம்ப முக்கியம் படத்துக்கு. அதே மாதிரி தான் வாழ்க்கைக்கு ஒரு வீட்டுக்கு டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். அப்போ டைரக்ஷன் என்ன? திசை காட்டும் கருவி, திசைமானி. அப்போ உங்கள் ஃப்ளாட்டில் திசைமானி தூக்கி கொண்டு போய் வச்சு பார்க்கணும். அது கிழக்க காட்டுதா, இல்லை மேற்க காட்டுதா, இல்லை தெற்க காட்டுதா, வடக்க காட்டுதா, உங்கள் இடம் எந்த திசையை காட்டுதுங்கிறது அந்த திசைமானியை பற்றி பார்க்கணும்.
அதை வச்சு தான் நீங்கள் அந்த வீட்டில் வந்து கிழக்கு திசை கிழக்கு பார்த்து வீடு கட்டுறதுக்கு யோகமாங்கிறதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணணும் முடியும். ஃபஸ்ட்டு ஒரு உதாரணத்துக்கு இப்போ கிழக்கு வடக்கு அப்படின்னாவே கிழக்கு பார்த்து பார்த்தாலும் 90 டிகிரி சூப்பராக இருக்கும், வடக்கு பார்த்தாலும் சூப்பராக இருக்கும், ஈசானியத்து பார்த்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ கிழக்கு பார்த்ததுக்கு அக்னி மூலையும் பார்க்கக்கூடாது, வாயு வடக்கு பார்த்ததுக்கு வாயு மூலையும் பார்க்கக்கூடாது. இப்படியெல்லாம் பார்த்தாலும் அந்த வீட்டில் ஜெயிக்க முடியாது. அப்போ முதல்ல அவங்களுக்கு வீடு கட்டுறவங்களுக்கு உள்ளே போன உடனே அந்த திசை காட்டும் கருவி வச்சு அந்த திசை டைரக்ஷன் நல்லா இருக்குதா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். அதை நம்ம முதல்ல கண்டுபிடிப்போம். இதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இது மட்டும் வேலை செய்யாது. இந்த இடம் முன் ஜென்மத்தில் சாபம் பெற்ற இடமா,
அது பார்ப்பாங்க, தோஷம் பெற்ற இடமான்னு சொல்லி பார்ப்பாங்க.
தோஷம் பெற்ற இடமா, இதை நம்ம எப்படி பார்க்கறது?
ஆமாம் ஆமாம். ஆ ம்
ஒன்றும் கிடையாது. அந்த இடத்துடைய ஓனர் யார்? வடகிழக்குங்கிறது தான் ஒரு இடத்துடைய திசையில் ஒரு புண்ணியம் அப்படிங்கிறது வடகிழக்கு தான். அந்த இடத்துடைய ஓனரை கொண்டு வடகிழக்கு மூலையில் நிற்க வச்சு அவங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், முன்னோர்கள் எல்லாத்தையும் நீ உன்னால் என்னென்ன கெஞ்சி கூத்தாட முடியுமோ வேண்டிக்க. வேண்டிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணு. ப்ரேயர் பண்ணிட்டு முடிச்சுட்டு கடவுளை கும்பிட்டு நல்ல ஒரு டைமை பார்த்து சொல்லு. ஏதோ டைமில் தானே சொல்லுவீங்க. அந்த டைமுக்கு இந்த 8 நவ ஜாமக்கோள்கள் 9 கிரகங்கள் எங்கெங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு ராசி கடத்தை போடணும். அந்த ராசி கடத்தை போட்டாவே தெரிஞ்சு போயிடும். நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம், நிலம் வாங்குறது பூமி வாங்குறது எல்லாமே 4ஆம் இடம் தான். இந்த 4ஆம் இடத்துல மாந்தி வந்தால் பிரேத சாபம், பாம்பு இருந்ததுன்னா சல்லி தோஷம், அடுத்தது வந்து ராகு கேது அப்படிங்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் சரி அதெல்லாமே பிரச்சனை. அப்போ இங்கே இது வந்து பிரேத சாபம் முற்ற இடமா, இல்லை சல்லி தோஷம் உள்ள இடமா, இல்லை முன் ஜென்மத்தில் இது கர்மாவுக்களை அனுபவிக்க இந்த இடம் பிறந்திருக்குதா, இல்லை முன் ஜென்மத்தில் யாராச்சும் இருந்தவங்க என்ன பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஓரலாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்
அப்போ அதை நிவர்த்தி பண்ணிட்டு தான் நம்ம அடுத்தது அந்த இடத்துக்குள்ளேயே அடுத்த ஸ்டெப் எடுக்கணும். அடுத்த ஸ்டெப் எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம மேப்புக்கே போகணும்.
நிச்சயமா. நீங்கள் அந்த டயத்தில் என்ன கோச்சாரம் சொல்லுதுன்ற பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணணுன்றீங்க.
அது வந்து கோச்சாரங்கள் நம்ம பார்க்குறது எதுக்கு பார்க்கறதுனா, இடத்துல தோஷம் இருக்குதா இல்லையா, ஜாதகம் நல்லா இருக்கணும், ரெண்டாவது இடம் நல்லா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், தெரியுது தெரியுது தெரியுது. ஆ ம் ம்
இது எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மூணாவது இந்த மேப்போடவே போகணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம். நீங்கள் vastu பார்த்து ஜெயித்தவங்களோட கதைகள்லாம் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க ஐயா. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி தான் இடத்துல ஒருத்தர் தோஷம் அடைகிறாங்கன்னா சில நட்சத்திரம் சொல்லியிருக்கிறேன். அதாவது கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, இந்த நட்சத்திரத்துக்காரங்களாம் செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம்னு நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரம் ஒரு கிளைண்ட்டு. அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து இடம் பணங்காசு நிறைய இருக்குது, காடு தோட்டமெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-20 ஏக்கர் இருக்குது, தென்னந்தோப்பு, கரும்புங்காடு அப்படின்லாம். ஆனால் வீடு கட்டவே முடியல. அப்போ இவங்களுக்கு வீடு கட்ட வைக்கணும் நம்ம. அப்போ நம்ம ஜாதகத்தையும் பார்க்குறோம், அவங்க இடத்தையும் பார்க்குறோம், இந்த சாபம் பெற்ற நட்சத்திரத்தையும் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து நம்ம அவங்கள ஜெயிக்க வச்ச ஒரு விஷயத்தை தான் நம்ம பேசுகிறோம். அந்த வாடிக்கையாளர்கள் கூட நம்ம நேரடியாகவே கூட்டு வந்து கூட கேட்கலாம், அக்யூரேட்டாக இருக்கும். முதல்ல அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு இவங்க இடத்துனால தோஷம் பெற்ற நட்சத்திரத்தில் முதல்ல லாக் ஆகிட்டாங்க. பணங்காசு எல்லாமே இருக்குது. இவங்க நினச்சா 1 கோடி ரூபாய்க்கு கூட வீட்டை கட்டலாம். ஏன் இவங்களால ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியல அப்படின்னு அவங்க புலம்பிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ முதல்ல நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், இந்த செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டு பரிகாரத்தை ஃபஸ்ட்டு கொடுத்தோம். அப்போ செவ்வாய் சாபம் பெற்றவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன கொடுக்கலாம்? செவ்வாயினாவே முதல்ல நிலம் மண்ணு தான். முதல்ல மண்ணை தானம் பண்ண சொன்னேன். ஃபஸ்ட்டு மண்ணை தானம் பண்ணுறதுன்னு என்ன, யார் உங்கள் ஊரில் அவங்க வசதியாக இருக்கிறவங்களால சொன்னேன், நான் இல்லாதவங்களுக்கு சொல்லலை. வசதியாக இருக்கிறனால உங்கள் ஊரில் உண்மையாலுமே உனக்கு தெரிஞ்ச சொந்த பந்தத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு, வீடே இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு யாருக்காச்சும் ஒரு 2 சென்ட் உங்கள் இடத்துல தானம் பண்ணுங்க. அவ்வளோ காடு வச்சுருக்கிறீங்கல்ல, ஒரு 2 சென்ட் மட்டும் ஒருத்தருக்கு வீடு கட்டுறதுக்கு கொடுங்கன்னு கரெக்டாக 2 சென்டை கரெக்டாக எழுதி அவங்களுக்கு தானம் பண்ணாப்புல அந்த செவ்வாய் சாபம் நீங்கிச்சு. நீங்கின உடனே அடுத்தது நான் அவங்களுக்கு ஒரு விஷயம், நீ எந்த இடத்த வீடு கட்டலான்னு இருக்கிறீங்கன்னு நம்ம போய் vastu பார்த்து எல்லாம் செட் பண்ணணும். செட் பண்ணோன்னே இந்த இடத்துல தான் கட்டலான்னு ஒரு 20 சென்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த 20 சென்டில் இருக்கக்கூடிய மண்ணை ஈசானிய மூலையில் ஒரு புடி மண்ணை எடுத்துக்கிட்டோம். எடுத்து திருச்சியில் இருக்கக்கூடிய பூமிநாதேஸ்வரர் கோயில், ஏன்னா மண் மனை தோஷம் உள்ளவங்க, மண் மனை அமையாதவங்களுக்கு இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய பூமிநாதேஸ்வரர் ஒரு பெரிய பலம். அப்போ இந்த மண்ணை கொண்டு போய் அந்த கோயிலில் கரைச்சி விட்டுட்டு வாங்க அப்படின்னா, கரைச்சி விட்டுட்டு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக சின்ன சின்ன ஸ்டெப் அப்படி அப்படியே மூவ் ஆகுது.
மூவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஆ
ஒரு தண்ணி தேங்கி இருக்கிறது கொஞ்சம் லைட்டாக உடச்சி விட்டோம்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வடிதில்லை, அது மாதிரி மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ம்
அப்போ அவங்களுடைய ஜாதகத்தை முதல்ல அதுக்கப்புறம் நம்ம திசை காட்டும் கருவியெல்லாம் வச்சு கரெக்டாக இந்த திசையில் இந்த மாதிரி வீடு கட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம எடுத்தோம். உதாரணத்துக்கு நம்ம செவ்வாயோடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் நம்ம முதல்ல சொன்னதே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பூர நட்சத்திரத்தை சொன்னோம். பூர நட்சத்திரங்கிறது என்ன நட்சத்திரம்? அதுக்கு வந்து காலச்சக்கரத்தில் சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் தான் மகம் பூரம் எல்லாமே. அப்போ அவங்க சிம்ம ராசியோடைய ஜாதகம் தான். நம்ம அவங்களுக்கு முதல்ல இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், இந்த 4ஆம் இடத்த அதிபதி செவ்வாய். அது 4ஆம் இடத்த அதிபதி மட்டும் இல்லை, சிம்ம ராசிக்காரங்களுக்கு 6, 7, 8, 9ஆம் இடத்த அதிபதியும். அதனால தான் 9ஆம் இடங்கிறது தான தர்மம். 9ஆம் இடங்கிறது பாக்கியம் ப்ளஸ் தான தர்மம். அந்த இடத்த தான தர்மம்னு எல்லாமே ஆக்டிவேஷன் ஆகி போச்சு. அப்போ அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு நல்ல அளவுகளை கரெக்டாக வாஸ்துப்படி கட்டடத்துடைய நல்ல அளவுகளை கொடுத்து, அதே மாதிரி அவங்க ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் வலுவாக இருந்தோ அந்த கிரகங்களுடைய தலைவாசலில் பகுதியில் வீட்டை வச்சு வீட்டை கட்டி உள்ளளவு வெளியளவு பிரம்மஸ்தானம் மனையடி சாஸ்திரம் இப்படி பல முறைகளில் ஆய்வு செஞ்சு அவங்கள நம்ம ஜெயிக்க வச்சோம். இது வந்து நம்ம என்னென்னா ஜாதகமும் இந்த இடத்த தேவைப்படுது, அவன் சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருக்குதான்ட்டு இது எல்லாம் பார்த்து முதல்ல அந்த மண்ணை தானம் பண்ணுறது உடனே எல்லா வேலையும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
அவங்க ஒத்துக்கிட்டாங்களா? அதுவே பெரிய விஷயம்ல. நான் 2 சென்ட் தர்றேன்னு சொல்லிட்டு.
அதை ஒத்துக்கணுமே, என்னதான் வந்து கோடி கோடியாக இருந்தாலும் ரெண்டு ஒத்துக்குவாங்களா?
நான் ம்
நானும் சொன்னேன், பண்ணி பாருங்க, உங்களுக்கு இது சக்ஸஸ் நடக்கலை அப்படின்னா நீங்கள் அதுக்கு உண்டான பொறுப்பு நானே சொன்னேன், ஸ்ட்ராங்காக சொன்னேன். அவங்க அதுக்கு எப்படி கேட்க போகிறதில்ல நம்மக்கிட்ட, இருந்தாலும் அதை செஞ்சாங்க. செஞ்ச உடனே அவங்களுக்கு வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க. இன்றைக்கும் போனாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரியவர் வந்து என்னை பிடிச்சிட்டு அழுவாப்புல, கண்ணில் தண்ணி வர அவருக்கு. நான் எப்படியோ இருந்தேன், எனக்கு வீடே அமையாமல் இருந்தது, எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் வீடு கட்டவே முடியல, எனக்கு நீ தொட்ட நேரம் நல்லா இருக்குது, நான் நல்லா இருக்கிறேன்.
அதாவது சக்ஸஸ் இப்போ நம்ம சொல்கிறது இந்த இடத்துல என்னென்னா, வீடு கட்டுறது அவர் சக்ஸஸ்.
சக்ஸஸ்.
பணம் பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனை கிடையாது.
அவங்களுக்கு பணம் ஒரு மேட்டரே இல்லையே, அவங்க தான் பணம் ஊருப்பட்டது இருக்குது, 15-20 ஏக்கருக்கு மேலே இருக்குது.
வீடு கட்டுறதே பெரிய விஷயம். ம்.
வருஷம் கண்டா ஒரு 8 லட்சம் 10 லட்சம் பணம் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வீடு கட்டினா மீறி போனால் அவங்க ஏற்கனவே நல்லா வசதியானவங்க, இடமே பையனுக்கு ஒரு வீட்டை கட்டலான்னா அவங்களால முடியலைங்கிறாங்க. அப்போ அதை செயல்படுத்தி அவங்கள ஜெயிக்க வச்சோன்னே அந்த நேரத்தில் வந்து நம்ம அந்த vastu வந்து இப்போ நான் சொல்ல முடியாது, அதை அந்த கிரகங்கள் நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் நம்மளுக்கு ஒரு துணை நின்று அந்த இடத்த நம்மளை ஜெயிக்க வச்சிருக்குது.
நம்மளை கருவியாக யூஸ் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்கு.
நம்ம அது அதாவது அது ஜெயிச்சதவங்க அவங்க 2 பேரும் தான். நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் ஜெயிச்சிச்சு.
ம்.
அதுக்கு இடையில நான் ஒரு மீடியேட்டர், அந்த இடத்த போய் அவங்கள ஜெயிக்க வச்சிருக்கிறோம்.
ம்.
இது மாதிரி ஒருத்தர் இல்லை, நம்ம நேரடியாகவே கூட 100 பேர்த்த கூட நம்ம காட்டலாம்.
இல்லை இல்லை, இதே மாதிரி பொருளாதாரத்தில் ஜெயிச்சிருப்பாங்கல்ல. ஏன்னா சில பேர்லாம் நான் பார்த்துருக்கேங்க, ஒரு இடம் வாங்கினதும் பொருளாதார ரீதியா அப்படியே கீழே போயிடுவாங்க.
இப்போ வீடு கட்டுற வரைக்கும், வீடு கட்டாத வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருப்பாங்க ஒவ்வொருத்தர்.
ம். ம்.
வீடு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே மிகப்பெரிய அளவுக்கு டாப் லெவலில் போயிடுவாங்க.
அது ஒரு கதையாக இருக்கும்.
ஒன்று
அதுக்கு ஆப்போசிட் கதை, வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நல்லா வாடகை வீட்டில் நல்லா சம்பாரிச்சிருப்பாரு. வீடு கட்டணும் கால் வச்சதுக்கப்புறம் பொருளாதாரம் டவுன் ஆயிடுவார்.
டவுன் ஆயிரும். அது ஏன்னா அந்த நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மோட்ச ராசிகள்ன்ட்டு ஒன்றும் இல்லை, விருச்சிக லக்கணத்துக்காரர் ஒருத்தர் வீடு கட்டினார். நான் அவர்கிட்ட படித்து படித்து சொல்கிறேன். ஏன்னா விருச்சிக லக்கணத்திற்கு 4ஆம் கட்டின வீட்டை தான் வாங்கணும்னு சொன்னேன்.
கட்டின வீட்டை தான் வாங்கணும்னு சொன்னீங்க. ம்.
ஆனால் அவர் நல்ல நல்ல செல்வந்தர். இந்த விருச்சிக லக்கணத்துக்காரங்க உண்மையாலுமே ரொம்ப நல்லவங்க. ஆனால் கேட்க மாட்டாங்க, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே அனுபவிக்கணுங்கிறது அவங்களுடைய கர்மா. ஏன்னா இது காலச்சக்கரத்தில் மோட்ச ராசியில் எல்லா விஷயம், திருமணமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், கூட்டு சேர்ந்து தொழில் செய்கிறதா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அனுபவிக்கணுங்கிறது கர்மா. என்னதான் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு இதில் பிரச்சனை வரும். அவங்களுக்கு சொல்கிறேன், 4ஆம் இடத்த அதிபதி சனி. நீங்கள் கண்டிப்பாக இடத்த பழைய இடத்த வாங்குங்க. உங்கள் இடத்துக்கு பக்கத்தில் வசதி இல்லாதவங்க இருக்கிறாங்களான்னு பார்த்து வாங்குங்க. வீட்டுக்கு அந்த இடத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் நீட்னஸ் இல்லாத இருக்கிற இடமா பார்த்து வாங்குங்க. இப்படி வாங்குனீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கலான்னு. அவங்க போய் என்ன பண்ணுறாரு, டிப்டாப்பாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர் இருக்கிற இடத்துல போய் வாங்குறாரு. நல்லா டாப் மோஸ்ட்டு சொன்னால் இந்த இடம் சொன்னால் எனக்கு ஒரு ரிச்சாக இருக்கும் அப்படின்னு வாங்கினார். அதுவே முதல்ல தப்பு. வாங்கி வீட்டை கட்டுறாரு. அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டாரு, நம்ம அந்த விஷயத்துக்கு போகல. ஏன்னா நம்ம சில விஷயங்கள் சொல்கிற நல்லது சொல்கிறப்ப நம்ம கேட்கலன்னா நம்மளும் நழுவிக்குவோம், அவங்களும் நம்மளை பற்றி பெருசாக என்னடா நம்ம ஆசையாக பண்ணுறோம், இந்த பையன் நமக்கு சப்போர்ட் பண்ணலையே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்க கட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். கட்டுறாங்க, வீடெல்லாம் நல்லா கட்டுறாங்க, ஜம்முன்னு பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. வீடு ஆரம்பித்ததுலேருந்து வேலையாட்களை 4 பேர் மாற்றிட்டாங்களாம்மா. ஏன்னா சனினா ஏற்கனவே சொல்லிக்கிற வேலையாட்கள்னு. வேலை வந்து இவங்க நினச்ச மாதிரி திருப்தியாக அமையல.
கிட்டத்தட்ட பணம் ஒரு பெரிய லெவலில் லாக் ஆயிடுச்சு வீட்டில். எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவங்க எப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாங்களோ அந்த பணத்தை பூரா வீட்டிலேயே போட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே ஆப்போசிட்டாகவே நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஜாதகத்தை கொண்டு வர்றாரு, கொண்டாந்து நம்மக்கிட்ட காட்டுறாரு. ஐயா வீட்டில் ஏதாச்சும் vastu கோளாறு வருமானு. ஐயா வீட்டில் vastu கோளாறு வருமா வராதங்க இருக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த 4ஆம் இடம்ங்கிறது வந்து பழசு தான்ட்ட, கட்டுன வீட்டை வாங்குங்க, இல்லைன்னா ஏதாச்சும் அட்லீஸ்ட் இடத்த ஒருத்தர் பேஸ் மட்டம் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்பனாச்சும் போய் வாங்கிக்கிங்கன்னு தான் சொன்னேன். நீங்கள் புதுசாக வாங்காதீங்கன்னு சொன்னேன். அப்போ நீங்கள் புதுசாக வாங்கி பண்ணலான்ட்டு பண்ணுறீங்க. அப்போ என்னென்னா 4ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக பாதிப்புகளை அடைஞ்சே தீரணும்.
ம்
அப்போ என்ன 11 கால் நல்லா புரிஞ்சுக்கணும். சனி வந்து இந்த விருச்சிகத்துக்கு 4ஆம் இடம் நம்ம சொல்கிறோம்.
ம்
விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் 4ஆம் இடம் நம்ம சொல்கிறோம். ஆனால் காலச்சக்கரத்தில் அதில் 11ஆம் இடம் லாபஸ்தானம்னு பேர்.
11ஆம் இடம். ஆமாம், லாபஸ்தானம். ம்
அப்போ அவனோட லாபம் பூரா என்ன ஆகும்? ஒன்றுக்கு இல்லாமல் போயிடும்.
ம்
அப்போ சம்பாரித்த காசு பூரா டீவு கட்டுறது இப்படியே கட்டி கட்டி கிட்டத்தட்ட அந்த வீடு வந்து முக்கால்வாசி ஒரு 10 மாதத்துலேயே வித்தரலாமான்னு கேட்குறாப்புல என்கிட்ட.
ம் ம்
அப்போ நல்லா வாழ்ந்தவங்க ஏன் நம்ம தோற்று போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு அப்படியே பார்க்குறப்ப இதையெல்லாம் அவங்க கடைப்பிடிக்கணும். அது இல்லாமல் நடக்கிற தசா புத்தி நான் 3, 7, 11 கூடிய புத்தி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம்.
சப்போர்ட் பண்ணும்.
ஒரு கெட்டது நடக்குதுன்னா அப்போ கேட்க மாட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
ம் ம்
அப்போ நம்ம ஜெயிச்சவங்களையும் பார்த்துருக்குறோம், நம்ம சொல்லி கேட்காம மைனஸ் ஆனவங்களையும் பார்த்துருக்குறோம்.
ம் ம்
அப்போ வாஸ்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. வாஸ்துனால ஜெயிச்சவங்க பல பேர் இருக்கிறாங்க.
ம்
சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க vastu இந்த சும்மா நான் மீம்ஸில் கூட பார்த்துருக்குறேன் நிறைய டைமில் ஒயின் ஷாப்பை மட்டும் போட்டுவிட்டு நிறைய கூட்டத்தை போட்டு வச்சுக்கிட்டு பணம் இங்கெல்லாம் கொலிக்குது, இந்த இடம் வாஸ்துப்படி உள்ளதா அப்படின்னு.
ம் ம் ம்
அதாவது வாக்குவாதம் பண்ணுறவங்களுக்கு நம்ம இதை விமர்சனம் பண்ணவே தேவையில்லை.
ம்
தீய சக்திகளுக்கு எப்பயுமே உறவு முறைகள் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், அது ரொம்ப ரீச் ஆயிரும்.
ம் ம் இல்லை, இன்னொன்று ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும். நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும்.
நல்ல விஷயங்கள் டக்குன்னு ரீச் ஆகாது இல்லைங்க.
ம் ம் ம்
அப்போ நல்ல விஷயம் ரீச் ஆகணும்னா நம்ம ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
பார்த்தா தான் ஜெயிக்க வைக்க முடியும் எல்லாத்தையுமே.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க vastu பற்றி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னதுக்கு. நீ வருங்காலங்கள் நிறைய vastu பற்றி பேசுவோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகேங்க, சுகமே சுகம்.
சுகமே சொல்லுங்க.
ஓகேங்க.